Hello friends, welcome to Bagavathy Lifestyle. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு மாடி தோட்டம். தோட்டம்னு உடனே பெரிய தோட்டம்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு லிட்டில் தோட்டம் தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உள்ளது வந்து மருதாணி செடி. மருதாணி செடி நான் வந்து எப்படி வச்சுருந்தேன்னா, ஒரு கட்டு மருதாணி விற்பாங்க இல்லைங்களா மார்க்கெட்டில். ஸோ அதை வாங்கிட்டு வந்து அந்த இலையெல்லாம் உருவிட்டு வெறும் ஸ்டெம் மட்டும் இருக்கும் இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நான் ஜஸ்ட் இந்த பக்கெட்டில் சொருகி விட்டேன். அப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்கில் நல்லா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு பஞ்ச் மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு தான் மருதாணினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ அவங்க வைக்கிற சூழ்நிலையில் கிடையாது. ஸோ அதனால் பாருங்கள் எவ்வளோ இருக்குது. ஆக்சுவலாக எங்கள் அம்மா தான் மாடியில் உள்ள செடியெல்லாம் என்ன ஆச்சு அப்படி கேட்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படியே ஒரு வீடியோவும் போட்டுடலாம், அவங்களும் பார்த்த மாதிரி இருக்கும், நீங்களும் வந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தை பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த விலாகு. அரளிப்பூ பார்த்தீங்கன்னா அப்படியே பூத்து குலுங்குதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அரளி வந்து அடுக்கு அரளி ப்ளஸ் அவ்வளோ ஸ்மெல்லு, ஒரு சென்ட்டு, ஒரு பர்ஃப்யூம். அந்த செடி கிட்ட போனாவே அவ்வளோ ஒரு மாதிரி வாசமாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இப்போ எங்கள் அம்மா உடம்பு முடியாத இருக்கிறதுனால நான் நிறைய பூவெல்லாம் வாங்கி சாமிக்கு வந்து தொடுத்து என்னால் வந்து பூ போட முடியல. ஸோ அதனால மேலே வந்து அரளியை பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து ஒவ்வொரு படத்துக்கு ஒவ்வொரு அரளிப்பூவை வச்சு தீபார்த்தனை காட்டிடுவேன். அந்த அளவுக்கு அரளிப்பூ எனக்கு நல்லா கை கொடுக்குது. ஏன்னா ஒவ்வொரு அரளியும் வந்து ஒரு ரோஸ் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ரோஸ் பூத்த மாதிரி இருக்கும். எனக்கு நல்லாவே வந்து உதவிக்கு வருது சாமிக்கு பூஜைக்கெல்லாம். பறிக்காத தருணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வாடி கிடந்துரும். ஆக்சுவலாக பறிக்க எப்படியும் ஒரு 3 டேஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 ரோஜா செடி வாங்கியிருந்தேன். நல்லா வந்து ஒரு நல்ல டார்க்கு ரெட் கலர் ரோஜா ஒன்று. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்ட்டு ரோஜான்னு விற்கிது. இது வந்து சென்ட்டு ரோஜா. ஸோ இதோடைய லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இது வந்து நார்மலான ஒரு ரோஸ், நம்ம வீட்டில் அதான் நாட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரோஸு. இது வந்து சென்ட்டு ரோஸு. நான் பாருங்கள் என்ன இது உரத்துக்கு போட்டிருக்கேன்னா, டெய்லி சாப்பிட்ற அந்த ஃப்ரூட்ஸோடைய அந்த தோலை தான் போட்டிருக்கேன். நான் வந்து நிறைய பொமோகிரானட் நாங்கள் சாப்பிடுவோம். ஸோ அது வாழைப்பழத்தோல், அப்புறமா வந்து கீரைலாம் சமைக்கிறதுக்கு அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதையும் எடுத்து இதில் போடுவேன். வேறு எந்த உரமும் கிடையாது. முட்டை செஞ்சேன்னா அந்த முட்டையோட ஓடு, ஆம்லேட்க்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த முட்டை ஓடெல்லாம் இருக்கும், அதுவும் நல்லா க்ரஷ் பண்ணி அப்படி போட்டு விடுவேன். பாருங்கள், வாழைப்பழத்தோல், அப்புறம் கீரையுடைய அந்த இதுவு ஸ்டெம்மு, அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதுளப்பழத்தோல், இதெல்லாம் தான் வந்து நல்ல உரமாக கிடைக்குது. ஸோ வேறு எதுவும் உரம்னு நான் எதுவுமே தனியாக வாங்கி போட்டதில்லை. ஒரு வாரம் இது இருக்கும், அதுக்கு அடுத்தது எல்லாத்தையும் கிளியர் அவுட் பண்ணிவிட்டு திருப்பியும் புதுசாக நான் போட்டு விடுவேன். டெய்லி நான் மாதுளப்பழம் சாப்பிட்றதுனால டெய்லியும் அதோட தோலை வந்து இதில் போட்டு விடுவேன். Thank you for வாட்சிங்க.